வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆசைக்கு ஒன்று ஆஸ்திக்கு ஒன்றுன்னு ஒரு ஒரு குழந்தைய பெற்று வச்சுருக்கீங்களா? அவங்கள நான் ரொம்ப உயர்வாக வளர்க்குறேன், அவங்கள ரொம்ப செல்லம் கொடுத்து ரொம்ப ஒரு லாவிஷான வாழ்க்கையை நான் கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்களாக இருந்தால் உங்களுக்கான பதிவு தான் இது. குழந்தைங்கள நீங்கள் விரும்பி பெற்றதா நினச்சிக்காதீங்க. அவங்களே விருப்பப்பட்டு தான் உங்கள்கிட்ட உங்கள் வயிற்றில் வந்து ஜனிச்சு பிறக்குறாங்க. ஏன்னா அவங்களோட கடமைகளையும் அவங்க வாழ வேண்டிய வாழ்க்கையும் உங்கள் மூலயமா அவங்க வாழ்ந்துட்டு போகணுங்கிறது ஒவ்வொரு குழந்தைங்களோட நோக்கமாகவும் இருக்கும். நாமளும் அப்படி தான் நம்ம அப்பா அம்மா வயிற்றில் அப்பா அம்மாவுக்கு குழந்தையா பிறந்திருப்போம். அப்போ வந்து நம்ம பெற்றவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு நல்ல ஒழுக்கங்களையும் ஒரு கடமைங்க. ஒவ்வொரு தாய்க்கும் உள்ள தாய் தகப்பனுக்கும் உள்ள கடமை என்னென்னா, நல்ல ஞானத்தையும் நல்ல கல்வியவும் நல்ல ஒழுக்கங்களையும் சொல்லி கொடுத்து அந்த குழந்தைங்கள சரியான முறையில் சரியான வழியில் நம்ம வளர்க்கணுங்க. நம்ம இப்போல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, 10 மணி வரைக்கும் குழந்த தூங்குது, பெட் காஃபி தான் குடிக்கும், என் பொண்ணுக்கு வந்து வெந்நீர் கூட வைக்க தெரியாது, என் பிள்ளைக்கு நான் இன்னும் 18 வயசாகுது 20 வயசாகுது இன்னமும் நான் தான் தலை தேய்ச்சி விட்றேன் அப்படின்லாம் பெருமைக்கு சொல்கிறாங்க. என் குழந்தை இதை பிடிச்சதை தான் நான் சமைச்சு கொடுப்பேன், அதெல்லாம் செய்ய வேண்டியது தாங்க. ஆனால் அதையும் தாண்டி குழந்தைங்கள வந்து கண்டிப்போடு வளர்க்கணும். அவங்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை நல்ல கல்வியை கொடுத்து அவங்கள சீரும் சிறப்புமாக சரியான முறையில் பாதையில் நம்ம வழிநடத்திட்டு போனோம்னா தான் அந்த குழந்தைங்க பிற்காலத்தில் நல்லவங்களாகவும் வல்லவங்களாகவும் வளர முடியும். கோழைத்தனமாக வளராமல் இருக்கிறதுக்கு நாம் முக்கிய பொறுப்பு எடுத்துக்கணும். ஒவ்வொரு பெற்றோரும் கொஞ்சம் கண்டிப்பாகவும் இருக்க தான் செய்யணும். அப்படி வளர்கிற குழந்தைங்க பிற்காலத்தில் தன்னையும் பார்த்துக்கிட்டு தன் சூழ்ந்திருக்கிற சொந்த பந்தங்களையும் கவனிச்சுக்குவாங்க. அதை விடுத்து செல்லம் கொஞ்சி வீட்டில் வச்சு அவங்களுக்கு எல்லா சொகுசான வாழ்க்கையும் நம்ம கொடுத்துட்டு பின்னால் வந்து இந்த குழந்த படிக்க மாட்டேங்குது, வேலைக்கு போகலை, சம்பாதிக்கலை, எங்களை பார்க்கல அப்படின்னு சொல்லி நாம் குறப்பட்டுக்கிறதுல எந்த பிரயோஜனமுமே கிடையாதுங்க. அதனால் குழந்தைங்கள வளர்க்குற பெற்றோர்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை செஞ்சு அவங்கள சரியான முறையில் சரியான பாதையில் வழியை காட்டி நம்ம அழைச்சிட்டு போகும்போது அவங்க வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் இருக்கும். அப்படி நம்ம தவற விட்டுட்டோம்னா அவங்க வாழ்க்கை பின்னால் ஒரு சமநிலையில் இல்லாமல் போயிடுங்கிறது தான் நம்ம நிதர்சனமான உண்மை. இதை எல்லாருமே நம்ப கற்றுக்கணும். இனியாவது நம்ம பிள்ளைங்களுக்கு சொகுசு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி நல்ல ஒழுக்கங்களையும் நல்ல கல்வியவும் கொடுத்து கண்டிப்பான முறையில் வளர்க்க நாம் தான் முன்னெடுத்து வைக்கணும். அந்த குழந்தைங்களும் அதை ஒவ்வொரு குழந்தையும் அதை பின்பற்றி நடக்கணும். நம்ம கொஞ்சமாவது முயற்சி எடுத்தால் கொஞ்சமாவது அவங்களுக்கு பய உணர்வு இருக்கும். அந்த பய உணர்வோடையே அவங்க வளரணும். நல்ல பிள்ளைங்களாக வளர்ந்து வருங்கால.